வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
அண்ணன் நட நடப்பே அச்சு வட்ட போல் இருப்பேன்.
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போல இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போல இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்ணுகளா சினி வேலை போல இருப்பேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி,
ராஜா வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்சு.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை கணலையே. மாமா
ஏமா
மாமா தாளக்கார் மாமா, ஏ மாமா ஏ மாமா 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 வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
என்னம்மா மாமா வருவாருன்னு
மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சு இருச்சு.
இதுல
ஐட்டத்துல மாடு மிதிச்சு இருச்சு. என் ஐத்தா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐட்டா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
அகலமா படுத்திருந்தேன். ஐத்தான நாயு கடிச்சிருச்சு.
ஐயோ இதுல
மாங்காயில நாயு கடிச்சிருச்சு. அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போலி இருப்பேன். போதும், போட்டுக்கிட்டு மட்டார் மட்டார் நடிச்சுக்கிட்டே இருக்கியா? இப்படிலாம் அடிக்காதீங்க. 17ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
மெதுவாடிங்க.
ஆமா, அதுக்கப்புறமேல நீங்க முரட்டத்தனம் அடிங்க.
மேலதான் என்ன நடக்கும்?
ஒரு மெட்டிக்காரே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எம்பிட்டு நாளாச்சு உங்களை பார்த்து.
ஏமா
எப்படியோ மாசத்துல ஒரு நாள் தான் உங்களை சந்திக்க முடியுது.
அடுத்து சந்திச்சிரும்ல, என்ன செய்யறது?
நீங்க அந்த பக்கம் போயிடுறீங்க, நான் இந்த பக்கம் போயிடுறேன். அப்புறம் கொட்டுக்காரே
என்ன மாதிரி
வளர்ந்து கெட்டவனே நல்லா இருக்கீங்களா?
ஏண்டி நல்லா இருக்கேன்டி.
கலை ரெண்டை நிக்க வச்சுக்கிட்டு ஒன்ன படுக்க போட்டுக்கிட்டு அடிக்கிறீ டொமுக்கு டொமுக்கு டொமுக்கு.
என்ன பண்றது, நீ எல்லாம் வந்துடாதான்ட்டு.
ஏப்பா
ஏன் பார் பிடிச்சிருவோம்ல.
நான் ஏற்கனவே அங்கிருந்து வந்தவ தானே. அப்புறம் ஆல்ரவுண்டு என்னது நல்லா இருக்கீங்களா?
என்னடி கீழ ரவுண்டு? என்னத்தியா எங்க இருக்க விடுற ஓடி போயிரு.
எங்கிட்டு 17ஆம் தேதி வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமா ஆமா,
அப்புறம் நீங்க தான் ஓடி வரணும். அடியே டடே, அவ பேர் ஜெயந்தி.
அவங்க பேர் என்ன?
நான் எப்பொழுதும் அப்படிதான் சொல்லுவேன். அடியே இங்க வேற ஆபரேஷன் நடக்குது மாணிக்கத்துக்கு, போத ஆபரேஷனு.
Operation success, patient close.
டேய், என்னடி பேசுற?
என்னடி போயிட்டாங்க, போயிட்டு
என்ன ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு வருவா? ஒண்ணுக்கு எப்படி இருப்பாங்க?
அடுத்தவங்க சிப்போ திறந்துக்கிட்டு இருப்பாங்க. அடியே, அடுத்தவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறேன்.
நீ ரொம்ப கெட்ட பிள்ளை. அப்படியா?
10 மணிலேருந்து உட்காந்துருக்கா இல்லையா? போயிட்டு கொஞ்சம் இழப்பாரு பாவம், போயிட்டு வரட்டும்.
ஆமா ஆமா ஆமா, அது இந்த பனிக்கு அதுக்கும் ஓயாம வரும் பாத்துக்குங்க. ஆமா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என்ன உன் அலப்பற பெரிய அலப்பறையா இருக்கு.
ஆமா, அடி ஆண்டி, நீ தாண்டி சொல்ற நான் அலப்பறை பண்றேன்னு.
ஏண்டி ரொம்ப அடக்கமான பொண்ணா?
நான்லாம் அலப்பறை பண்ற பாட்டியே கிடையாது.
அச்சோ, நீ ரொம்ப அடக்கமான பொண்ணா?
அடியே, நம்ம பிறந்துட்டோம் ஒண்ணு பிறந்துட்டோங்கிறதுக்காக.
ம். ஏ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க. சின்ன பூச்சி தானே, உள்ள போய் என்ன செய்ய போகுது?
ஆமா, மழை பாம்பு
அவிஞ்சு அதுவா வெளியே வந்துருவாங்க.
ஏற்கனவே பாப்பாவுக்கு அப்படி அவிஞ்சு வெளியே வந்துருக்கு.
ஏய், நான்லாம் ஒரு பூச்சியை கொன்னுட்டேன்.
அடியே, பிறந்துட்டோங்கிறதுக்காக 4 பேருக்கு உதவி செய்யாம இருக்கலாமா?
கண்டிப்பா இருக்க கூடாதுடி.
4 பேருக்கு உதவி செய்யணும்.
மனுஷனா பிறந்தா 4 பேருக்கு நல்லது செஞ்சாதாண்டி கடவுள் கூட நம்மளை ஏத்துப்பாரு.
அப்படி உதவி செய்ய முடியலனாலும் யாருக்கும் உபத்திரம் பண்ணக்கூடாது.
முடியலனாலும் கண்டிப்பா பண்ணக்கூடாது.
எப்பா என்னால உதவி செய்ய முடியாதுப்பா, ஆனா இடைஞ்சல் பண்ண மாட்டேன், உன் வேலை நீ வாரு அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போறோம்.
முடியலப்பா. ஆமா
அதுவும் பெரிய புண்ணியம் தான்.
ஆமா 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 ஆமா.
என்னமோ தெரியல, என்ன வாழ்க்கை,
என்னடி அச்சோ, என்ன இவ்வளவு சலிப்பு சலிச்சுக்கிற? ரொம்ப சோகமா வேற இருக்கியே, என்னடி ஆச்சு?
வெறுத்து போச்சு.
ஏண்டி?
உலகத்துல பொம்பளையா பிறக்கவே கூடாது.
அடி பாதகத்தி, யாரு சொன்னா? பொம்பளையா பிறக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும்டி.
அடியாண்டி
சும்மாவா சொன்னாங்க மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேணும்னு?
தெரியாம சொல்லிட்டாங்க.
ஏண்டி?
அவங்க சொன்னது
ஆனா ஒண்ணு, நீ உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பாவமா இருக்குடி. என்னடி ரொம்ப சொணங்குறியே, உடம்பு எதுவும் முடியலையாடி?
அதெல்லாம் உடம்பு நல்லா தாண்டி,
சரி, அப்புறம் ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்க, என்ன விஷயம்?
மனசுதான் சரியில்லை.
ஐயோ பாவமே, என்னமா ஆச்சு உனக்கு? ஒரு இங்க பாரு, ஒரு பொம்பளையோட ஒரு மனசு பொம்பளைக்கு தான் தெரியும்.
என்ன அதான் உண்மை.
நீ எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
உன்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல முடியும்?
ஆமாடி, இங்க ஒரு ஆம்பளைகளெல்லாம் நம்பாத.
அவங்கள நினைச்சா தாண்டி அல்லே கம்பு
ஏண்டி உனக்காக அம்மா வள்ளியம்மாவுங்க இப்போ ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காங்களாம்.
வேணாம்டி.
ஏண்டி?
ஆமா,
அடி கல்யாணம் பண்ணணும்லடி.
ஆனா கருமத்தை போயிட்டு கருமத்தை.
என்னடி, ஒரு பொண்ணா பிறந்தா ஒரு கல்யாணம்னு பண்ணாதாண்டி வாழ்க்கை முழுமையாகும்.
நான் சொல்றதை கேளு.
என்னடி?
கல்யாணம்லாம் வேணாம்டி.
ஏண்டி?
கல்யாணம் பண்ணிட்டோன்னு வையேன், நம்ம கட்டையில போற வரைக்கும் அவன் முகத்தை தான் பார்க்கணும். கல்யாணம் பண்ணாம இருந்தோன்னு வையேன், எத்தனை பேர் முகத்தை வேணாலும் பார்க்கலாம்.
அடாடா,
அடியே, இருக்கப்பட்டவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடு.
சரி. சரி.
அடியே,
ஆமா, நீ ஏன் இப்போ ரொம்ப சோகமா இருக்க? என்ன விஷயம் உனக்கு? என்ன கஷ்டம்?
வர வர உலகையே வெறுத்து போச்சு.
ஏய், என்னது உலகமே வெறுத்து போச்சு?
உலகமே வெறுத்து போச்சு.
அப்படி உலகமே வெறுத்து போற அளவுக்கு உனக்கு என்னமா நடந்துச்சு?
அடியே, ஆண்கள் வாழ்க்கையில சம்பாதிக்கிறாங்க.
ம், ஆமா, என்ன செய்வாங்க?
சம்பாரிச்சு என்ன செய்வாங்க? வீடு கட்டுவாங்க, நிலப்பழம் வாங்கி போடுவாங்க.
வீடு கட்டுவாங்க. ஆமா, கண்டிப்பா வீடு வாங்குவாங்க, வாசம் வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, நிலப்பழம் வாங்குவாங்க, வீடு மாடி வீடு மாடி வீடா கட்டுவாங்க.
ஏண்டி, ஆம்பளைய சம்பாரிச்சுதான் வீடு வாச கட்டணும்னு அவசியம் இருக்கா?
இல்ல, இன்னைக்கு பெண்களும் சம்பாதிக்கிறாங்க.
பொம்பளைய சம்பாதிக்க கூடாதா?
ஆமா, ஆனா எப்படித்தான் சம்பாரிச்சானண்டி, நம்ம சம்பாரிச்ச புள்ள குட்டியில வளர்க்க தாண்டி நினைப்போம், வீடு வாச கட்டணும்னா நினைப்போம்.
ஏன் நம்ம வீடு வாச கட்டக்கூடாதா? அதான் நம்ம வாங்கி வந்த வரம் அப்படி.
ஆமாடி.
அடியே, வியாபாரம் பண்ணி சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரும்னு ஆசைப்பட்டது தப்பாடி.
இல்லடி, அதெல்லாம் ஒரு பெண்ணாகப்பட்டவ வியாபாரம். ஆமா, என்ன வியாபாரம் பார்த்த?
கடனை உடனே வாங்கினேன்டி.
கடனை உடனே வாங்கி
ஆப்ப கடை போட்டேன்,
அடாடா ஆப்பு கடையா?
படுத்து போச்சு.
என்னது?
இட்லி கடை போட்டேன், படுத்து போச்சு.
இட்லி கடை போட்ட. அச்சோ.
புட்டு கடை போட்டேன், படுத்து போச்சு.
புட்டு கடை எப்படி போச்சு? அடாடா.
ஆப்ப கடை போட்டது தப்பா?
இல்லடி இல்லடி, ஐயோ ஒரு தப்பும் இல்லடி.
இட்லி கடை போட்டது தப்பா? இல்ல புட்டு கடை போட்டதுதான் தப்பா? அப்புறம் ஏண்டி என் வியாபாரம் மட்டும் நட்டமா போச்சு?
என்னமோ நீ பிறந்த பொறப்பு உனக்கு நட்டமா போய்கிட்டு இருக்குடி.
பார்த்தேன், ஊரை சுத்தி கடை வாங்கினதான் மிச்சம்.
சரி சரி சரி.
கடன் கட்ட முடியல, வட்டி கட்ட முடியல. இனிமே இந்த உசுரை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை செய்ய போறேன்?
அடி பாதகத்தி, இப்படி எல்லாம் பேசாதடி.
கடைக்காரன் என்னை கேவலமா பேசி போடுவாங்க, கடன் கொடுத்தவன் மானம் கட்டத்தனமா பேசி போடுவாங்க.
ஐயோ ரொம்ப கேவலமாயிரும் நினைச்சுக்கிட்டு.
அப்படி நினைச்சுப்புட்டு வீட்டுல போய் விஷத்தை குடிக்க போயிட்டேன்.
அடி பாவி, என்னடி ஒரு பொம்பளையா இருந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா? எப்பவுமே தைரியமா இருக்கணும்டி.
என் வீட்டு பக்கத்துல ஒரு கிழட்டு சிரிக்கு இருந்தா, நமக்குன்னு வீட்டுக்குள்ள வந்து விஷத்தை தட்டி விட்டா.
சரி தட்டு, அதான் பொம்பளை மனசு பொம்பளைக்கு தெரிஞ்சிருக்கு.
எதுக்குடி சாக போறேன்னு அந்த கிழவி கேட்டா.
சரி, என்னன்னு?
அந்த கிழவிட்ட சொன்னேன், ஆப்ப கடை போட்டேன் படுத்து போச்சு, இட்லி கடை போட்டேன் படுத்து போச்சு, புட்டு கடை போட்டேன் படுத்து போச்சு, ஊரை சுத்தி கடை வாங்கினதான் மிச்சம், எல்லா வியாபாரமும் படுத்து போச்சுன்னு தான் சொன்னேன்.
படுத்துருச்சு படுத்துருச்சு படுத்து போச்சு. ஆமா. ஐயோ.
உடனே அந்த கிழவி சொன்னா, அடியே எடுவட்ட முண்டை, உலகம் தெரியாம இருக்கியடி, ஆப்ப
சரி. ஆமா, அந்த வயசானவங்கள இப்படிதாண்டி பேசுவாங்க.
கடை போட்டேன் படுத்து போச்சு, இட்லி கடை போட்டேன் படுத்து போச்சு, புட்டு கடை போட்டேன் படுத்து போச்சு, படுத்து போச்சு, படுத்து போச்சுன்னு சொன்னியே, எல்லா வியாபாரத்தையும் செஞ்சியே, அம்புட்டு வியாபாரமும் படுத்து போச்சுன்னு சொன்னேன்.
சொன்னியே. சரி,
கடைசியா ஒரு வியாபாரத்தை சொன்னி, அந்த வியாபாரத்தை செஞ்சியான்னு கேட்டேன், படுத்து போச்சு.
என்ன வியாபாரம்? ஏய்
கையில வெண்ணெய்க்கு வச்சுக்கிட்டு ஏண்டி நெய் கிளையிற, உடம்ப நல்லா கட்டுக்கோப்பா வச்சிருக்க, இந்த உடம்ப வியாபாரத்துக்கு விடுனா, இந்த உடம்ப வியாபாரத்துக்கு விட சொல்லிட்டாடி.
ஆமாடி, ஆள் நல்லா சிலுக்கு மாதிரி இருக்குடி. ஏய் என்னடி பொழப்புது? ஒரு பொண்ணா பிறந்தவளுக்கு மான வெக்க சூடு சொரண வேணாமா?
அந்த
இங்க பெண்களுக்கு மானம் தான் உயர்ந்தது.
உனக்கு தெரியுது, அந்த கிழட்டு முண்டைக்கு தெரியலையே.
ஆமாடி, தெரியல. ம் சரி, அதுதான் அறிவு கட்டத்தனமா சொல்லிருச்சு.
அந்த கிழவி சொல்லும் போது என் மனசுக்கு அவ்வளவு வேதனையா இருந்துச்சு,
நீ அப்படிலாம் பண்ணல.
வேதனையா இருந்துச்சுடி.
ஆமாடி, ரொம்ப கஷ்டமா இருக்கும்டி.
வேதனை இல்லாம இருக்குமா? ஆனா அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
முகர கட்டைய பாரு.
அடியே மண்ணு தின்ற உடம்புடி, மனுஷங்க தின்னுட்டு போறாங்க.
சரி, அட பாதகத்தி.
பார்த்தேன், இனிமே இப்படிதான் வியாபாரம் பண்ணணும்
இந்த பிள்ளைய மட்டும் ஊருக்குள்ள விடாதீங்க, ஊரை கெடுத்து போடுவா.
அப்படின்னு சொல்லி அடிச்சண்டி போஸ்டர் 5000 போஸ்டர் மதுரை மாட்டுத்தாவணி ஆரப்பாளையம் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல ஒட்டனே பஸ் ஸ்டாண்ட் அடிச்சு விட்டாங்க.
அடி என்னடி?
ஒரு பஸ் ஸ்டாப்பை விடல,
ஓ ராசி பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல ஒட்ட நேரம் பெரியார் பஸ் ஸ்டாண்டே இடிச்சு தள்ளிட்டாங்க.
போன் நம்பரோட ஒட்டி போட்டுட்டேன்டி. அதுல ஒருத்தன் எனக்கு போன் பண்ணிட்டான்.
என்னன்னு என்னன்னு
போஸ்டர்ல இருக்கிற நம்பரை பார்த்துக்கிட்டு போன் பண்றேன்.
என்னன்னு
முண்டை புதுசு போல இருக்கு புழக்கத்துக்கு, தயங்கி தயங்கி பேசுறேன்.
பார்த்து
ஹலோ, அது வந்து நீங்க வந்து போஸ்டர் வந்து பார்த்தேன், நீங்க போன் நம்பர் போட்டிருந்தீங்க, நீங்க வந்து வர முடியுமா என்ன?
ஹலோ
சொல்றா முண்டன்னு எதுக்கு கூப்பிடுறேன்னு தெரியுது. சொல்றா முண்டன்னே, நாங்க மொத்தம் 5 பேர் இருக்கோம், நீங்க வர முடியுமான்னு. 5 பேரா?
5 பேரா? அடி பாவி.
அப்பனா ஒரு ஆளுக்கு 1000 ரூபா ரேட்டு, 5 பேத்துக்கு 5000 ரூபா ரேட்டு.
ஐயோ. சரி
ரேட்டு ஓகேன்னா நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
சரி
அப்புறம் வந்துக்கிட்டு 10 ரூபா குறைக்கணும் 20 ரூபா குறைக்க முடியாது நம்மளால.
சரி.
ரேட்டுன்னா கரெக்டாக இருக்கணும்னு.
அப்படியா?
5000 ரூபா தானே கொடுத்துறோம், நீங்கள் வந்துருங்கண்ணே.
சரி.
அட்ரஸை சொல்றானே, அவனும் ஒரு அட்ரஸை சொன்னான்டி. ஆலமர சந்து அரச மர பொந்துன்னு ஏதோ ஒரு அட்ரஸை சொன்னேன்.
சொன்னாரு.
ஒரு ஆட்டோ வாடகை எடுத்து அட்ரஸை கண்டுபிடிச்சி ஸ்பாட்டுக்கு போயிட்டேன்.
சரி.
தனி வீடு யாருமே கிடையாது.
யாருமே இல்ல.
வீட்டு வாசல் நின்று காலிங் பெல் அமுக்கினேன்.
என்னன்னு திறந்தாரு.
ஒருத்தன் கதவை திறந்தேன். கணக்கு ஒண்ணாச்சு.
சரி.
வீட்டுக்குள்ள போய் பார்க்குறேன், 2 பேர் பெஞ்சில் உட்காந்துருந்தாங்க.
2 3 ஆச்சு.
கணக்கு மூணாச்சு. இந்த பக்கம் கதவை திறந்து 2 பேரும் வந்தாங்க, 5 பேர்.
5.
அப்பனா 5000 ரேட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
இந்த பக்கம் கதவை திறந்து 5 பேருக்கு புது புதுன்னு வராங்கடி.
ஐயோ,
சரியா வருமா? இது வியாபாரத்தை கடுக்குமா? 5 பேத்துக்கு 5000 ரேட்டு தான் பேசி போயிருக்கேன்.
கெடுக்கணும்ல.
மேற்கொண்டு 5 பேருக்கு வந்தாங்கன்னா தாங்குமா?
தாங்காது.
விடுவேனா? மேற்கொண்டு 5000 ரூபா கொடுத்தா தான் இருப்பேன்னு.
சரி.
10 பேத்துக்கு 10,000 ரூபா, தலைக்கு 1000 ரூபா
நல்ல பொம்பளை. நான் கூட எங்கிட்ட ரோசப்பட்டுச்சு இந்த பொழப்பு வேணான்னு வந்துட்டியோன்னு நினைச்சேன்.
அப்படின்னு சொல்லி ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
வந்துட்டு
அப்படியே ஒருத்தன் பின்னாடி போனாண்டி.
எதுக்கு?
கதவை டாப்பா போட்டான்.
ஐயோ ஐயோ
ஆள் 7 அடி ஓசர முடி, கை வரது பூரா முருங்கைக்காய் சைஸ்ல நீட்ட நீட்டமா இருக்குடி.
அச்சோ,
குடுத்தாண்டி அரை காலை கட்டி பலாறு ஒரு அரை சுத்தி மயக்கம் வந்து அப்படியே கட்டில மட்டை மலாக்க படுத்துட்டேன்.
விழுந்துட்ட.
கண்ணை முழிச்சு பாக்குறேன், என் கையும் காலையும் கட்டி ஓட்டிருக்காங்க.
ஐயோ அப்பா,
வரிசையில நிக்கிறாங்கடி, பொங்கச்சோறு வாங்குற மாதிரி வரிசையில நிக்கிறாங்கடி. நான் நினைச்சிட்டேன் இன்னைக்கு கொண்டு கொலையாக்க போறாங்க, கொலைசாமி தான் என்னைய காப்பாத்தணும் அப்படி மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வளர்த்துக்கிட்டேன்.
10,000 ரூபாய் வேணும் உனக்கு. 10,000. சரி.
ஒரு ஆளுக்கு 10 நிமிஷம் கணக்கு போட்டாலும் 1 மணி நேரம் எப்படியாவது பல்ல கடிச்சு சமாளிச்சு விடுவோம்னு சொல்லி பல்ல கடிச்சு சமாளிக்கிறேன்.
ஐயோ.
ஒருத்தன் ஷிப்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அப்பா ஷிப்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டானேன்னு சந்தோஷப்பட்டேன். கிளம்புன முண்டை மறுபடியும் வரிசையில போய் நிக்கிறாங்க. நான் என்ன கோற்றும் கோழி பிரியாணி மாதிரியே உடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப மனசுக்குள்ள ஒரு நிர்ணயம் பண்ணேன், இனிமே எந்த வியாபாரம் பண்ணாலும் தனியா பண்ணக்கூடாது, கூட்டணிக்கு ஒரு ஆள் இருந்துச்சுன்னா தைரியமா பண்ணலாம்.
என்னன்னு அதுக்கு? சரி.
பேசாம அந்த பிசினஸ்ல ஒன்னையும் கேட்கலாம்.
பாதுகட்டி மகளே, அந்த வேலைக்கு நான் வரல.
சரி இருக்கட்டும். அம்மா பாத்தியாடி
அது அம்மாவை நான் பாத்துட்டேன், நீ பாத்திருக்கியா?
இப்ப தாண்டி தெரியுது, அந்த 10 பேத்துல ஒரு ஆள் இங்க உட்காந்துருக்கீங்க. யார் தெரியுமா?
யாரு?
முனியசாமி. வளர்ந்தாலும் புஷ்பதானே.
அடையாளம் தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சுடி, தெரிஞ்சிருச்சு. சரி அம்மா கூப்பிடுவோம்.
சரி கூப்பிட்டானா அம்மா.
அம்மா
சந்திரனும் சுட்டதும் எங்கே, சந்தனமும் போவதும் எங்கே?
சந்திரனும் சுட்டதும் எங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிறேங்க அண்ணே, நித்திரையும்
தொட்டது
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணி, நித்திரையும் கெட்டது பெண்ணே.
மணி குயில் பாடும் இசை பாட்டு தருவாயோ, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் வருவாயோ.
மீண்டும் மீண்டும் நீ தானமா.
அதை கேட்க
மல்லிகையே மல்லிகை ஊராக போய்
துள்ளி வரும் தென்றலையே நீர் சேர்த்து போ, நூல் கொண்டு நான் திருநூலாகினேன்.
தேயாமலே பிறை போலாகிறே.
தாங்காது
இனி தாங்காதே
மல்லிகையே மல்லிகையே தூதாக துள்ளி வரும் தென்றலையே நீ
தூதாக போ, நீ சேர்ந்து போ.
தனந்த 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 தா. சின்னவரை பார்க்கும் போது தேகம் மோகம் கேட்குது, மன்னவரை பார்க்கும் போது மயக்கமாகுது. கண்ணிரண்டு ஜாடை பேசி காதல் போது ஏத்துது, பொண்ணு என்ன தூண்டில் போட்டு போட்டு இழுக்குது. கோடி ஆசை கூடி கூடி கோலம் போடுது, கோலம் போட்டு பாடி பாடி தாளம் போடுது. ராஜராஜனும் கைகோர்த்தல் ராணி ஆகணும், காதல் சாகரம் அதில் இன்ப தோணி போகணும். ஏழு லோகம் ஊரு மெய்க்க வாழ்ந்து காட்டணும்.
கொட்டு களி கொட்டுடா எச கேக்குது பாக்குது, கட்டி கலந்திடவா கண்ணே கட்டி களஞ்சியமே.
வெள்ளி மணி வெள்ளி மணி சத்தம் துள்ளி குதித்திடத்தா,
தாளம் போடு
வெள்ளி அலைகளும் சின்ன கையல்களும்.
ராகம் கேடு,
மல்லிகையே மல்லிகையே
தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ.
துள்ளி வரும் சேர்ந்து போ. நன்றி, கைத்தட்டியா உங்களுக்கு நன்றி நன்றி.
அம்மா வணக்கம்மா.
மங்கள உண்டாகட்டும் தான்.
அம்மா வணக்கம்மா.
யார் அது? யார் அவ? தங்காத சிரிக்கியா இருப்ப
இவதான் ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொண்ணு, அப்பா சேர்த்து வச்சிருக்க பொண்ணு.
பார்த்தா அப்படி தெரியலையா?
அது ஏன் பின்னாடி போய் ஒளியுது பாரு.
அம்மா வணக்கம்மா.
அடே அப்பா நல்ல பணிவிடி.
இடத்துக்கு தலைவலி அம்மா
சரி இருக்கட்டும் தான், மங்கள உண்டாகட்டும் தான்.
உண்டாயிருச்சுமா.
ஏன்னா நீ நலமுடன் வாழ்வாயாக, உனக்கே ஆசீர்வாதம் செய்கிறேன்.
17 வரைக்கும் அப்படித்தான் இருக்கா.
15 மறக்க மாட்டேன்டி.
அம்மா
சரி இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
15லயே குத்துவாங்க.
ஆமா, இல்ல வாயில குத்த சொல்லு.
சரி இருக்கட்டும். இருந்தாலும் அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆமாம்மா கண்டிப்பா.
கண்ணு கருத்துமா திணைக்காட்டுக்கு செல்ல வேண்டும், காவலுக்கு செல்ல வேண்டும்.
ஆமாம்மா.
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்.
சே நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்துட்டோம்மா
நல்லாவே இருக்காதுமா.
சரி.
பொசுக்குன்னு பார்த்துட்டு போயிடக்கூடாது. ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் 6 அமரா நல்லா ஆசை காவல்
ஏய் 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 என்ன
நீ அந்த வேலைக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு மாதிரியா தெரியுது.
காவல் பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
சரி இருக்கட்டும். ஏன்னா வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது. காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருந்து காவலுக்கு போவோம்.
கண்டிப்பாம்மா.
ஆடிப்பாடி வேலை செய்தால் அதில் ஆணும் பண்ணும் சேரா விட்ட.
அலுப்பு இருக்காது, பிள்ளை பிறக்காதம்மா.
ஏய் அழகு இருக்காது, அறிவு கட்டவளு புள்ள பக்கத்துல இருக்கீங்க.
Thank you. எங்க வைக்க நானு?
சரி இருக்கட்டும். இருந்தாலும் இடத்த பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா, எத்தனை தண்டி மொளை?
மலை மலை இப்படித்தாமா வாக்குற மலையா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
கண்ணு கூசுதுமா.
ஏ அறிவட்டவளே,
மலையை சொன்னேம்மா. மாணிக்க மலையை வந்தீங்களா?
ஆத்தா ஆத்தா வா வா.
மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோன்றிய மதமே.
சரி இருக்கட்டும். இருந்தாலும் இடத்த பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த ஏதோ ஏதோ மயக்கம், ஏதோ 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 ஒரு மயக்கம்.
ஆமா.
ரொம்ப மயக்கப்பட்டு ரொம்ப மயக்கப்பட்டு அடி.
அப்புறம் நடக்காம என்ன செய்யும்?
அது எப்படி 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 வந்தது எனக்கோ?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு?
எப்படி எப்படி வந்தது எனக்கும்
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளர்ச்சி என் மேல் பாரு புரியும்.
புரியும்
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம்.
மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கோ?
அது எப்படி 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 வந்தது எனக்கும்
நிலவை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. நிழலை போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. மலரை போலே குழு குலுங்குது, மனசுக்குள்ளே சிலு பல பழங்குது, கிருகிருங்குது, சிலு சிலுங்குது, குழு குலுங்குது.
கிளு கிளுங்குது, கிளுங்குது, குழு குழுங்குது, கிளு
இந்த இந்த இங்கே பாரு தெரியும்,
தெரியும்.
வளர்ச்சி என் மேல் பாரு புரி.
இழுத்து வளர்ச்சி என்ன பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கோ? செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, தேச பூசி குளிக்க வந்தது.
ஓ
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, தேச பூசி குளிக்க வந்தது.
ஆஹா
குளிக்கும் போதே பழக்க வந்தது, பழக்க வந்ததோ மயக்க வந்தது.
மயக்கம் வந்தது.
சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்க வந்தது.
இந்த இந்த இங்கே பாரு தெரியும், இழுத்து வளர்ச்சி
அறிவு கட்டவளை என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? எரும மாடு.
சே கர்மம் முகரக்கட்டைய பாரு.
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கோ?
கோயிந்தா கோபாலா கோயிந்தா கோபாலா, வாங்கடா வாங்க, ஏன் வண்டுக்கு பின்னாலே வாங்கத்தான் போற வெற்றி மாலை கை மேலே. மாவீர மேல சொல்லி ஒதுங்கு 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 ஒதுங்கு, மாவீர மேல சொல்லி ஒதுங்கு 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 ஒதுங்கு, வாங்கடா வாங்க.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
கனிந்து விட்டது
கண்கள் பட்டதும்
நினைப்பு வந்தது,
கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
கனிந்து விட்டது, என்னை வென்றது,
பெண்மை என்பது என்னை வென்றது, பேச்சு நின்றதோ
வெட்கம் வந்தது.
பெண்மை என்றது என்னவென்றது பேச்சு நின்றது வெக்கம் வந்தது.
என்னன்றது பேச்ச வந்தது, வெட்கம் வந்தது
இந்தா
இந்தா இங்கே பாரு தெரியும், இழுத்து வளர்த்து என்ன பாரு
தெரியும்.
எரும மாடு பாவாடை.
புரியும்.
ஏதோ ஏதோ
ஏதோ ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும்.
நானே இன்னைக்குதான் பாக்குறேன்.
என்னடி
பொம்பளை
இம்புட்டு மசு மாட்டியான சிறைக்கிறதுக்கு நேரம் இல்லம்மா.
முகரக்கட்ட என்ன? சரி இருக்கட்டும் தான். இருந்தாலும் இடத்த பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடலாம்னு நினைக்கிறேன். ஆமா, உனக்கு தெரிந்த விளையாட்டு என்னன்னு இந்த பிள்ளைகிட்ட சொல்றியா?
நான் சொன்னா நீங்க யாரும் விளையாட வர மாட்டீங்க.
ஏண்டி இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் என்ன விளையாட்டுன்னு சொல்லு.
ஏண்டி நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்.
ஆனா நம்ம 3 பேர் சேர்ந்து அந்த விளையாட்டு விளையாண்டோம்னா சூப்பரா இருக்கும்.
ஏய் என்ன விளையாட்டுடி, என்ன விளையாட்டுடி?
காட்டுக்குள்ள நம்ம தானே இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
விளையாடுமா?
ஆ ஆ
புள்ள பத்து விளையாடுவோம். பெண்கள் நம்ம மட்டும் தான்
பொம்பளைங்க எல்லாம் இருந்து எப்படி புள்ள வத்து விளையாடுறது?
நல்லா இருக்கும்.
என்ன அறிவோட பேசுற நீ?
நான் இருக்கேன்ல.
நீ அப்ப நீ ஆம்பளை பையனா?
இல்லடி, நான் உறுதுணையா இருப்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, உறுதுணையா.
பிள்ளை பத்து விளையாடணும்னா எப்படி தெரியுமா?
எப்படி?
நான் அப்பா, நீ அம்மா, அம்மா தான் பிள்ளை.
நீ அப்பா, நான் அம்மா. அப்புறம்
திடீர்னு பிள்ளை கேட்கும், உங்க உங்க பால் கேட்கும்.
பிள்ளை என்னன்னு கேட்கும்? அப்படின்னா அப்படின்னா என்ன செய்யணும்?
நீ அம்மா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
பிள்ளைய தூக்கி பால் கொடுக்கணும். ஆனா பல்லு வயசும் பொல்லாத வயசும் கழிச்சு போடும்.
எரும மாடு இருக்கட்டும், இருந்தாலும் அந்த இடத்துல விளையாடணும் அப்படின்னா
யாரு மித்த குழந்தை மாதிரி இந்த குழந்தை கிடையாது. சரி, மோசமான குழந்தை.
சரி அப்ப விளையாடலாமா?
பொறுத்து பொறுத்து பார்க்க நல்லா லவக்கம் கழிச்சு போடும்.
ஏன்னா அந்த இடத்துல என்ன விளையாடலாம்? பெண்களுக்கு உயர்ந்தது கும்மி.
கும்மி
அப்ப குறிஞ்சியிலே பூ மலர்ந்து.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
ஏன் தெரியுமா? ஏன்னா நாடக பிரியர் ஒருத்தர் வந்திருக்காருங்க அண்ணே. ஆமா, அவர் அந்த பாடல் எந்த ஊருக்கு போனாலும் கட்டிக்குளம் வந்தாலும் சரி இந்த பாடலை பாட சொல்லுவாரு.
நாடக கலை அழிந்து விடக்கூடாது என்று ரசிகர்கள் விருப்பத்திற்கு இணங்கி என்னை பாராட்டி அன்பளிப்பு வழங்கி 200 அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா, அப்படியா?
நண்பர்கள், அன்பு நண்பர்களுக்கு நன்றி.
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்துட்டாலும் அவருக்காக அந்த பாடல்.
எவரின்றி
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி.
தன்னாலே
அண்ணே, ரெண்டு மைக்கு ஒரே மாதிரி
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி
அது குறைஞ்சா இது கூட
தன்னாலே
குறு குருத்தா வண்டிருந்தோம் பறக்குதடி தந்தான தனா தன தந்தனத்தினா தந்தான தனா
முன்னாலே தன தன தனினா பூ மலர்ந்து
பூ மலர்ந்து குலுங்குதடி.
முன்னாலே.
இதுல நல்லா இருக்குன்னு அப்படி சொல்லாதீங்க, இதுல நல்லா இருக்கு, இதே மாதிரி அதை வைங்க சரியா? ரெண்டும் ஒரே மாதிரி வைங்க. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, அங்கே விழுந்து வந்த சங்குநாத முழங்கு
மழையிலே முழங்குதடி மழையிலே.
பால் மணக்குது பழமணக்குது,
பறவை கூடு மனத்திலே
தேன்
இந்த நந்த வனத்திலே
தேன் இருக்குது, தினை இருக்குது, வேறு வருது நம்ம உணத்திலே.
குறிஞ்சியிலே
பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. அங்கே வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சியரு முகத்திலே. மயில் இருக்குது, குயில் இருக்குது,
வள்ளிமலை நிலத்திலே
அங்கே வேல் இருக்குது, வில் இருக்குது,
வஞ்சியரே முகத்திலே
முத்து மாலை பவள மாலை
தொங்குதடி கழுத்திலே
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும். முத்து மாலை பவள மாலை
மின்னுதடி கழுத்திலே உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
மூன்று காலம் குறிஞ்சியிலே மலர்ந்து ஒழுகுதடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ தந்தானதானா.
தந்தானதானா தனதந்தனா தந்தானதானா தனதந்தனா தந்தானதானா தனதந்தனா. இருக்கட்டும். ஆரியம் கூத்தம் நன்றி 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 நன்றி. ஏன்னா ஆரியம் கூத்தம்னாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
இசையால் வசமாகாத இதயம் எதுன்னு சும்மாவா சொல்லி வச்சாங்க. மித்த பாட்டுக்கெல்லாம் கைதட்டு விழுந்துச்சா?
கண்டிப்பா.
இந்த குறிஞ்சியிலே பூ மலர்ந்து அந்த பழைய பாட்டு பாடினா இந்த பழைய ஆள் பூரா கைதட்டு.
பழைய பாடல் பழைய பாடல். சரி இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷமா இருக்குதா இருந்துட்டாலும்.
ரசிப்புத்தன்மை
ஏன்னா காலத்தை நேரத்தை அனுசரிக்காதவே கோலமரியா குரங்கு கோப்பாவான் இருக்காங்க.
அனுசரிக்கணுமா?
பறவை வந்துருச்சு, ஒரே வரட்டா வரட்டிட்டு போயிட்டே இருக்கணும்.
பறவை போனா பார்ப்போம், இல்லைன்னா நம்ம போயிருவோம்.
சரி, ஏய் நம்ம அப்பயே போயிட்டா நல்லா இருக்கும்.
மூத்திர நெருக்குதுமா
சரி, அப்ப வரட்டிடலாமா?
சீக்கிரமா
3 பேர் சேர்ந்து ஒரு 4 ஆட்டம்.
நச்சுன்னு
ஆமா, ஏன்னா அதுக்கு மேல ஆடக்கூடாது.
கால் வலிக்கும்.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. வள்ளி என்பது புனிதமான வேடம்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல.
அதுதான் உண்மை. அளவுக்கு மீறினா லபஞ்சம் மிஞ்சி கட்டிங் மேல போயிடக்கூடாது.
ஆமா. எரும மாடுவோம் குடியார புத்தி ஒன்னே விட்டு போக மாட்டேங்குவாரு.
கட்டிங்
கூடலூரு குண்டு மல்லி.
ஒரு இடத்துக்கு தலைவி நீங்க, மதுரையிலேயே ஒரு பெரிய ஸ்ரீவாட் நீங்க, இப்படியெல்லாம் ஒரு பிள்ளைய வந்து அசிங்கப்படுத்தாதீங்க.
என்ன இப்ப என்னடி சொல்ல வர நீனு? என்ன
கூடலூர் குண்டு வலிங்கிறீங்க, அதுக்கு அந்த பிள்ளைய பேசாதீங்க. நீங்க
பாட்டு பாடுறேன். கூடலூரு குண்டு மல்லி பாட புடிக்க வந்த வள்ளி வாச கொத்த மல்லி போய் பாமா கொஞ்சம் தள்ளி. அட வாச கொத்த மல்லி பாமா கொஞ்சம் தள்ளி. கூடலூரு குண்டு மல்லி பாட புடிக்க வந்த.
பத்தான் தெரியுது என் தம்பி ஏன் மயங்கி விழுந்தானு.
ஆசை கொத்தமல்லி ஹொய் பாமா கொஞ்சம் தள்ளி. கூடலூரு குண்டு மல்லி, கூடலூரு குண்டு
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, பந்தலில பாவ.
கூடலூரு குண்டு மல்லி. தேரோடு எங்க சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம். தேரோடு எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடு எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும்
இதுக்கு மேல ஆடவே கூடாது.
வேணாம் வேணாம்.
இவ்வளவு ஆட்டம் ஆடுனதே பெரிய விஷயம்.
ஆமாம்மா,
ஆமா, அதனால நாரதரை சந்திக்கணும். நாரதர் தயார் நிலையில் இருக்கிறார்.
இப்ப நம்ம ஆடியது ஆட்டம் என்ன ஆட்டம்?
இது பித்தலாட்டமும் போயிடக்கூடாது.
ஒயிலாட்டம். காலையில Manamadurai ஆடுவார் பாருங்க, மாணிக்கம் தண்ணியை ஓடுச்சு
சரி, அப்ப வரட்டிடுவோம் மாத்தா.
கட்டிடுவோம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆனாலும் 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 ஆனாலும்.
சோ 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 ஆலோலம் சோ சோ.